ஏனா மாரியம்மன் உமையே. மெய்யன்பர்களே, மிக சீரோடும் சிறப்போடும் எழுந்தருளி இருக்கக்கூடிய இந்த அற்புதமான திருக்கோவில் மூன்று நிலை ராஜகோபுரத்தை வேகுவட்டி இளையாத்தங்குடி முத்தையா செட்டியார் காவேரி ஆட்சி குடும்பத்தினர்களும், ஏன மாரியம்மன் மூலஸ்தான கோபுரத்தை வேகுவட்டி சூரக்குடி ஆ பழ சுப முருகப்ப செட்டியார் தேனம்மையாட்சி குடும்பத்தினரும், ஆலய உட்பிரகார கருங்கல் தளத்தினை வேகுவட்டி பிள்ளையார்பட்டி ராமசுப சீனிவாசன் செட்டியார் உமா தம்பதியினரும் மற்றும் குடும்பத்தினர்களும், கருப்பர் கோபுர கோடி பூதங்களை இளையாத்தங்குடி ஒக்கூருடையார் மருத்துவர் சி பழ ராம பழ அழ பழ கண்ணப்ப செட்டியார் மருத்துவர் கோலச்சியாட்சி குடும்பத்தினர்களும், இயற்பகை நாயனார் மடத்தை வேகுவட்டி சூரக்குடி பங்களா சுந்தரம் அண்ணாமலை செட்டியார் அன்பு ஆட்சி குடும்பத்தினர்களின் நினைவாக அவர்களுடைய மூத்த புதல்வர்கள் அன்பு ஆட்சி மூத்த புலவர் அன முருக சுந்தரம் ராஜி தம்பதிகளும் ஆலய மின்விளக்கு தண்ணீர் குழாய் இவற்றை வேகுபட்டி பிள்ளையார்பட்டி கோவில் நச்சாந்துபட்டி கோவில் வீடு நா பெரி நா மாணிக்கம் செட்டியார் விசாலாட்சி நினைவாக அவர்களுடைய மகன்கள் மா நாகப்பன் வனிதா குடும்பத்தினரும் மா நடராஜன் சிவகாம சுந்தரி இவர்கள் குடும்பத்தினரும் செய்து கொடுக்க இவர்களோடு எண்ணற்ற நன்கொடையை நிதி உதவியாக பொருளுதவியாக உடல் உழைப்பாக கொடுத்து இன்றைக்கு ஏன மாரியம்மன் திருக்கோவிலுடைய குடமுழுக்கு நன்னீராட்டு திருவிழாவை பொன்னமராவதி அருள்மிகு ஆவுடையாயி சமேத சோழீஸ்வரமுடையார் திருக்கோவில் அறங்காவலர் வணக்கத்திற்குரிய
பின்னாடி தான் எல்லாரும் மேலே ஏறணும் சொல்லியிருக்கிறாங்க. சிவாச்சாரியார் முன்னாடி வந்து
புரவலர் ராஜா அம்பலகாரர் அவர்களும் அதனுடைய தலைவர் குடமுழுக்கு விழாக்குழு தலைவர் கண முத்தையா செட்டியார் அவர்களும் செயலாளர் ஆ பழசுப முருகப்ப செட்டியார் அவர்களும் அறங்காவலர் பங்களா அண்ணாமலை சுந்தரம் செட்டியார் அவர்களும் நாட்டார்களும் நகரத்தார்களும் வேகுவட்டி ஊரார்களுமாக இணைந்து இந்த அற்புதமான திருப்பணியை அருட்பணியை மிக சீரோடும் சிறப்போடும் செய்து கொண்டிருக்கிறார்கள். அருள்மிகு ஆவுடையாயி சமேத சோழீஸ்வரர் திருக்கோவில் பூஜைகளை சிவத்திரு வைரவ குருக்கள், சிவத்திரு பாலாஜி குருக்கள், சிவத்திரு கணேச குருக்கள், சிவத்திரு சரவணன் குருக்கள், சிவத்திரு ஹரி குருக்கள் இவர்கள் இணைந்து இந்த அற்புதமான.
திருப்பணியை, ஆலய திருப்பணியை மிக அழகாக செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது நேர்முக வர்ணனையை அன்பு தம்பி கவிமணி கதிரேசன் அவர்கள்.
தர்மநெறி பின் செல்ல, அதர்ம நெறி முன் செல்ல, தடம் புரளும் மனித வாழ்க்கை. தயவான தத்துவம் தங்குமிடம் வாழ்க்கையில் தரணியெல்லாம் ஏங்கி நிற்க அனைவரின் மனதையுமே ஏங்கி பார்க்கின்ற இவ்வேளையிலே நாமெல்லாம் காத்து கொண்டு கண்ணெல்லாம் ஏங்கி நின்ற இந்த தருணத்தில் இதோ சிவாச்சாரியார்களும் மெய் அன்பர்களும் திருப்பணி குழு செம்மல்களும் அனைவரும் கடம் புறப்பாடானது ஆலயத்தை சுற்றுப்புறமாக வலம் கொண்டு வந்திருக்கிறது. அதை காணும் பொழுது வண்ண வண்ண மாலைகள் எல்லாம் இருக்கின்ற தருணத்தை எல்லாம் பார்க்கின்ற பொழுது கருமநெறி எல்லாம் பொய் என்று கண்டவழி எல்லாம் மெய் என்று நாமெல்லாம் காணுகிறோம். காலத்தை நோவா கடவுளை நோவா கருத்தின்றி மனிதர் வாழ உரிய நெறி இதுவென்று உண்மை நெறி இதுவென்று இதோ உணர்த்துகிறது வேகுப்பட்டியில் நடத்துகின்ற நடந்து கொண்டிருக்கின்ற திருக்குட நன்னீராட்டு பெருவிழா என்று சொல்லப்படுகின்ற பெருஞ்சாந்தி விழா.
எங்கு பார்த்தாலும் எங்கு பார்த்தாலும் மக்கள் கூட்டம், எங்கு பார்த்தாலும் மக்கள் தலைகள், எங்கு பார்த்தாலும் மனித உயிர்களினுடைய ஓட்டம். எல்லாம் வல்ல இறைவி ஏன மாரியை கண்டுகளிப்பதற்காக சாறை சாறையாக கூட்டம் கூட்டமாக அணிவகுத்து வந்து கொண்டிருக்கக்கூடிய அற்புதமான திருக்காட்சி. இந்த திருக்காட்சிக்கு பின்னே கடங்கள் புறப்பட்டு இப்பொழுது தாரை தப்பட்டையோடு மேலே வர காத்திருக்கிறது. இந்த நேரத்தில் நாம் இப்பொழுது எட்டாவது திருமுறையில் திருவாசகத்தினுடைய முதல் பகுதியாக இருக்கக்கூடிய திருவாசகத்தின் முதல் பகுதியாக இருக்கக்கூடிய சிவபுராணத்தை இப்பொழுது விண்ணப்பம் செய்வோம். தொல்லை இரும்பிரவி சூழும் தலை நீக்கி அல்லலறுத்து ஆனந்தமாக்கியதே எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூரும் கோன் திருவாசகம் என்னும் தேன்.
இரும்பிரவி சூழும் தலை நீக்கி அல்லல்
நம சிவாய வாழ்க நாதன் தாழ்வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க.
ஏகன் அநேகன் இறைவன்
கோகழி ஆண்ட குருமணி தந்தாள் வாழ்க, ஆகமம் ஆகி நின்ற அன்னிப்பான் தாழ்வாழ்க.
அன்னை
ஏகன் அநேகன் இறைவன் அடிவாழ்க.
வேகம் கெடுத்தாண்ட வேந்தன் அடி வெல்க. பிறப்பருக்கும் பிங்ககன் தன் பெய்கழல்கள் வெல்க.
திரட்டார்க்குச் சேயோந்தன் பூங்கழல்கள் வெல்க, கரங்குவிவாரோள் மகிழும் கோங்கழல்கள் வெல்க.
சிரம் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க.
ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி,
தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி.
நாய பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவன் அடி போற்றி.
ஆராத இன்பம் அருளும் அலை போற்றி, சிவன் அவன் என் சிந்தையுள் நின்று அதனால்
அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி, அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி, சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை
முந்தே வினை முழுதும் ஓய உரைப்பன் யான் கண்ணுதலான் தங்கருணை கண்காட்ட வந்தெய்தி.
என்னதற்கு எட்டாய் எழிலார் கடலிறைஞ்சி விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விலங்கொலியாய்
நிறைந்து எல்லை இழாதானே நின் பெரும் சீர் பொல்லாவினையேன் புகழுமாறொன்றறியேன்.
புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான் ஏ உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றே.
என் உள்ளத்தோ ஓங்காரமாய் நின்று மெய்யா விமலா விடைப்பாக வேதங்கள்
ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே வெய்யா தனியா ஐயமானா விமலா.
பொய்யாயினவெல்லாம் போயகிற வந்தருளை மெய்ஞானமாகி மெல்கின்ற மெய்ச்சுடரே.
எஞ்ஞானம் இல்லாதே இன்பப் பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகழ்விக்கும் நல்லறிவே.
ஆக்கம் அருமிருதி எல்லா அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள்தருவாய்.
ஊக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின்றலின் அகிலத்தின் நெறியாய் சேயாய் மணியானே.
மாற்றம் மனமுறையே நின்ற மறையோனே கண்டமாய் அண்ணலோடு கலந்தாகோரே.
சிறந்தறியா சிந்தனையுள் பேணுக்குறி நின்று புரண்ட பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான்.
திறந்தொழிலுடையால் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தால் எம்பெருமான் நல்வினையேன் தன்னை.
அரைந்திட மூடிய மாயிருளை அறம் பாவம் என்னும் அருங்கயிற்றாய் கட்டி
புறந்தோடு மூடி மரம் போலும் ஒன்பது வாயில் குடிலை.
அழங்க புலனைந்தும் வஞ்சனையை செய்ய விலங்கு மனத்தால் உணரா உனக்கு காட்டி ஞாயிற் தலையாய் கிடந்த அடியேற்கு
தாயே சிறந்த தயாவான மத்தவனே மாசற்ற சோதி மலர்ந்த மலர்ச்சுடரே.
திருப்புனை சேனார் அமுதே சுடரனே பாசமலர் பத்தருக்கு பாலிக்கும் ஆரியனே.
நேசே அருள்புரிந்து நெஞ்சில் நஞ்சங்கள பேராத என்ற பெருங்கருணை பேராளே.
ஆறா அமுதே அளவிலா பெம்மானே ஓராதார் உள்ளத்துள் ஒளிக்கும் மொழியானே.
நீராய் ஒருக்கிய ஆருயிராகின்றானே இன்பமும் துன்பமும் எல்லாமே உள்ளானே.
அன்பருக்கு அன்பனை அவைமாய் எல்லை மாம் தோழியனே துண்ணுமே தோன்றா பெருமையனே.
ஆதியனே அந்தம் நடுவாகி உள்ளானே ஈத்தன்மை ஆட்கொண்ட எந்தை பெருமானே.
கூர்த்தன்மை ஞானத்தால் கொண்டுணர்வார் தம் கருத்தின் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே.
போக்கும் வரவும் புலமிழா புண்ணியனே காக்கும் என் காவலனே காண்மறிய பேரொழியே.
கடம் புறப்பட்டு கொண்டு கொண்டிருக்கிறது.
ஆற்றின்ற வெள்ளமே அத்தாமிக்காய் நின்ற தோற்றச் சுடரொளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் மாற்றமாமையகத்தின் வெவ்வேறு வந்தறிவாம்.
கோயிலை கொண்டு
தேற்றரே தேற்று தெளிவே என் சிந்தனையுள் ஊற்றான உன்னார் அமுதே உடையானே. வேற்று விகார விடக்குடம்பின் உட்கிடப்பு மாற்றேன் எம் ஐயாரடே என்றென்றும் போற்றி புகழ்ந்திருந்து பொய்கட்டுமேயானால் மீட்டிங்கு வந்து வினைப்பிறவி சாராமே. கள்ள புலக்குரம்பை கட்டளிக்க வல்லானே நல்லூருடை நட்டம் பயின்றாடும் நாதனே. பிள்ளையோ கூத்தரே தென்பாண்டி நாட்டாரே அல்ல பிறவியறுத்தாரே என்று சொல்லற்கரியானை சொல்லே திருவடிக்கு சொல்லிய வாட்டின் பொருள் சொல்லுவார் செல்ல சிவத்தில் உள்ளார் சொல்லடிக்கு பல்லோரும் ஏத்த பணிந்து. மெய்யன்பர்களே, சிவபுராணம் சொன்னால் கண்டிப்பாக நாம் என்ன நினைக்கிறோமோ, நாம் என்ன நினைத்து அந்த சிவபுராணத்தை விண்ணப்பம் செய்கிறோமோ அத்தனையும் கண்டிப்பாக முழுமையாக நடைபெறும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
வாங்க அம்மா வருக வருக என வரவேற்கிறேன். இங்கு நாட்டார்களும் நகரத்தார்களும் சேர்ந்து செய்யக்கூடிய குடமுழுக்கு நிகழ்வு மிக சிறப்பாக.
அதனுடைய அதனுடைய வெளிப்பாடுதான் இப்பொழுது சிவபுராணத்தை சொல்லிக் கொண்டிருக்கின்ற பொழுது கருடாழ்வார் மிக சீரோடும் சிறப்போடும் பவனி வந்த காட்சி. அந்த ஆனந்தமான காட்சிகளுக்கு நடுவே நம்முடைய பொன்னமராவதி மிராஸ் வணக்கத்திற்குரிய அருள்மிகு ஆவுடையநாயகி சமேத சோழீஸ்வரமுடைய திருக்கோவில், அருள்மிகு அழகிய நாச்சியம்மன் திருக்கோவில், அருள்மிகு எல்லாம் உள்ள சூழப்பிடாரியுடைய திருக்கோவில் அறங்காவலர் வணக்கத்திற்குரிய பொன்னமராவதி மிராஸ், இந்த திருக்கோவிலுடைய புரவலர் ராஜா அமரதாரர் அவர்கள் இப்பொழுது விமானத்திற்கு மேலே வந்திருக்கிறார்கள். அவர்களோடு நம்முடைய பொன்னமராவதி காவல்துறை நண்பர்கள் வந்திருக்கிறார்கள். பெருமக்களுக்கு அன்பான வேண்டுகோள், காவல்துறையினுடைய அன்பான வேண்டுகோள், தங்களுடைய கழுத்தில், காதில், கையில் வைத்திருக்கக்கூடிய உடைமைகள், நீங்கள் அன்போடு அழைத்து வந்திருக்கக்கூடிய உங்களுடைய மழலை செல்வங்கள், இவை அனைத்தையும் பத்திரமாக பார்த்துக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். எங்கு பார்த்தாலும் ஏனமாறி அம்மனை தரிசிப்பதற்கு, அவருடைய திருவருளை பெறுவதற்காக எல்லா மக்களும் எல்லா மக்களும் வெயிலையும் பொருட்படுத்தாது, வெப்பத்தையும் பொருட்படுத்தாது, கையிலே ஒரு செயற்கை முறையை விசிறியை வைத்துக் கொண்டு தன்னுடைய மனதிற்கு இதமாக இருக்க வேண்டும் என்பதற்காக பேசிக்கொண்டு எல்லாமான இறைவி ஏன மாரியை பார்த்து ரசிப்பதற்காக உள்ளே இருந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய கருப்பனை கண்டு களிப்பதற்காக நம்முடைய பெருமக்கள் அத்தனை பேரும் கண்ணில் நீர் மல்க உள்ளத்தில் அன்பு ஒழுக, கண்ணில் நீர் மல்க உள்ளத்தில் அன்பு ஒழுக நம்முடைய ஏன மாரியை பார்த்து ரசிப்பதற்காக அந்த விமானத்தில் இருந்து விழக்கூடிய ஒரு துளி நீர், அந்த புனித நீர் நம்முடைய மனத்தில் எப்பொழுது படும், நம்முடைய மனம் எப்பொழுது சுத்தமாகும், நம்முடைய மனம் எப்பொழுது தீர்க்க தரிசனமாகும், இந்த மனதிற்குள் எப்பொழுது ஏனமாறி வந்து குடியேறுவாய், இந்த மனதிற்குள் நான் ஏனமாறிக்கு எப்பொழுது வழிபாடு செய்வேன் என்று ஏங்கி ஏங்கி காத்திருக்கக்கூடிய அனைத்து மெய்யன்பர்களுடைய உள்ளத்தையும் நாங்கள் விமானத்தில் இருந்து கண்டு எடைபோட்டுக் கொண்டிருக்கிறோம். இப்பொழுது நேர்முக வர்ணனையை கவிமணி கதிரேசன் அவர்கள் தொடர்கிறார்.
மாதரசி மங்கையா கைலை வாழ் இறையும் மயிலை வாழ் மரு மாதரசி மங்கையவள் கைலை வாழ் இறையும் மயிலை வாழ் மருகும் மணங்கவர் மாயகியே எங்களின் ஏன மாறியே. சீரும் சிறப்புமாக நடந்து கொண்டிருக்கின்ற அன்னை ஏழு மாறியுடைய திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவானது விற்புருவ இளமங்கையின் பூத்திட்ட நறுமலர் போல பாய்ச்சி வரும் அழகுடனே எங்கு பார்த்தாலும் கண்குளிர மக்களும் புசுரை பூழ்கின்ற அனைத்து விதமான சின்னஞ்சிறு குழந்தை மழலையர்களும் அமையாத கனவெல்லாம் அழகுடனே பவனி வர இதோ அன்னை ஏன மாறி மழையாய் சீர்மிகு சீரையவளாய் வருகின்றாள் அன்பு மழலைகளாய். துறையில்லா மெழுகுடனே சுமையில்லா வாழ்வுக்காய் சுவை மிகுந்த தேனுமுதமாய் தருகின்ற மூவேந்தர்களாய் மும்மூர்த்திகளாய் நாங்கள் மூவரும் இந்த திருக்குறள் நன்மையாற்று பெருவிழாவிலே சீரும் சிறப்புமாக நேர்முக வர்ணனை எங்களுக்கு வாழ்த்து கொடுத்ததற்கு நன்றி கூறி தற்பொழுது அண்ணன் முருகேசன் அவர்கள் தொடருவார்கள்.
கருவியே திருமுறை நல்லறிவானது கடியான நட்ட வேண்டும். காசுகள் ஆசைகளிலே செயலை போராடி காரணம் மனையாட்டியாக வேண்டும். மானமே ஒன்றிலே நாராயணக்குடி வைத்து வாழ்க்கையை காக்க வேண்டும். இறைவனது தேவியே சேர வேண்டும் அந்த அழகுமிகு திருக்குளம் கண்டிருக்கக்கூடிய ஏன மாறி உமையம்மையாக வீற்றிருந்து, மீனாட்சியாக வீற்றிருந்து, காமாட்சியாக வீற்றிருந்து, எல்லாமல்ல விசாலாட்சியாக வீற்றிருந்து, எல்லாமல்ல முத்து மாரியாக வீற்றிருந்து நம்முடைய திருவருளுக்கும் குருவருளுக்கும் பாத்திரமாக இருக்கக்கூடிய அந்த அன்புக்கு பாத்திரமான அழகுமிகு சொக்க நாயகி இப்பொழுது நம்மை சொக்க வைப்பதற்காக, சொக்கிப்போய் இருக்கக்கூடிய பக்தர்களுக்கு அருள் பாலிப்பதற்காக இப்பொழுது திருக்குடங்கள் கரங்களானது மிக சீரோடும் சிறப்போடும் வேலை ஏறி பவனி வந்து கொண்டிருக்கக்கூடிய ஆனந்த திருக்காட்சி. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம், கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். அந்த கோபுர தரிசனத்தை கண்டுகளிப்பதற்காக பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறக்கூடிய விமான கலசத்தில் அந்த புனித நீரை பார்த்து அப்படியே உட்கார்ந்துருங்க. வந்திருக்கக்கூடிய அங்க அப்படியே விமானத்தை உட்கார்ந்துருந்து கீழே உட்கார்ந்து தெரியாது, அப்படியே கீழே உட்கார்ந்துங்கன்னா கோபுர தரிசனத்தை பார்த்து ரசிப்பதற்காக அந்த ஒரு துளிநீர் நம்மீது பட்டுவிடாதா என்ற ஏக்கத்தோடும் தாக்கத்தோடும் ஒரு விதமான அர்ப்பணிப்போடும் இங்கு வந்திருக்கக்கூடிய பெருமக்கள் அத்துணை பேருடைய மனமும் எல்லாமல்ல ஏன மாரியினுடைய திருவருளை குருவருளை நினைந்திருக்கிறது. நீண்ட நாள் திருமணம் ஆகாதவர்கள், நீண்ட நாள் மகப்பேறு இல்லாதவர்கள், நீண்ட நாள் தன்னுடைய வேலையை தடைபோட்டுக் கொண்டிருக்கக்கூடிய அந்த சூழல், இவை அனைத்தையும் நீங்கி இவை அனைத்தும் நீங்கி உடனுக்குடன் நடைபெறுவதற்கான உத்தரவாதம் தரக்கூடிய பெருமகள் ஏனமாரி. அந்த ஏனமாரியினுடைய திருவருளை, கருப்பனுடைய பேரருளை, ஆனந்தத்தினுடைய திருவருளை, இன்னும் சொல்ல போனால் நம்முடைய கவிமணி கதிரேசன் அவர்கள் சொல்லுகின்ற பொழுது இந்த வேகுவட்டி என்பது தேவலோக பூமி என்று சொன்னார். உண்மைதான். எதை வேக வைத்திருக்கிறது? நம்முடைய ஆன்மாவில் இருக்கக்கூடிய நம்முடைய ஆன்மாவில் இருக்கக்கூடிய அழுக்குகளை வேக வைத்திருக்கிறது. நம்முடைய ஆன்மாவில் இருக்கக்கூடிய அழுக்குகளை வேக வைத்து ஆணவம், மாயை, கன்மம், வெகுளி என்று சொல்லக்கூடிய இவை அனைத்தையும் வேக வேக வைத்து இங்கே ஆஞ்சநேயர் விஸ்வரூபமாக காட்சி தருகிறார். இங்கே பெருமாள் எல்லாமல்ல கொண்டவனாக உலகத்தை ஆர்வமாக வைத்திருக்கிறான். பதினெட்டு படியில் வாழ புண்ணியவான் தர்ம சாஸ்தா இங்கே ஐயப்பனாக வைத்திருக்கிறார். இவர்களுக்கெல்லாம் துணையாக வைத்திருந்து இந்த உலக மக்களை காத்து அருளக்கூடிய சக்தியாக சக்தியாக வீற்றிருக்கக்கூடிய பெருமகள் இந்த ஏனமாரி. இந்த ஏனமாரியுடைய திருவருளை பெறுவதற்காக அனைவரும் தன்னுடைய கையில் இருக்கக்கூடிய அலைபேசியை ஆன் செய்து வைத்துக் கொண்டு புகைப்படத்தை எடுத்து இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பெருமக்களுக்கும் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பதற்காக அலைவரிசை சரி செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த அற்புதமான திருக்காட்சிக்கு நடுவே இப்பொழுது அழகாக நேர்முக வர்ணனையை மேலைச்சோபுரி கணேச செந்தமிழ் கல்லூரியினுடைய தமிழ்துறை பேராசிரியை அழகம்மை அவர்கள் தொடர்கிறார்.
ஞான சூரிய பகவான் நம்மளை சுட்டரித்துக் கொண்டிருக்க ஆயிரம் கரங்கள் நீட்டி அணைக்கின்ற தாயே போற்றி, அருள் பொங்கும் முகத்தை காட்டி இருள் நீக்கம் தந்தாய் போற்றி, தாயும் பணிந்து சால சகலத்தை அணைப்பாய் போற்றி, தலைக்கும் ஒரு உயிர்க்கெல்லாம் துணைக்கரம் கொடுப்பாய் போற்றி, தூயவர் இதயம் போல துளங்கிடும் ஒளியே போற்றி, தூரத்தே நெருப்பை வைத்து சாரத்தை தருவாய் போற்றி, தூரத்தை நெருப்பை வைத்து சாரத்தை தருவாய் போற்றி, ஞாயிறே நலமே போற்றி, நாயகன் வடிவே போற்றி, நானிலம் உளநாள் மட்டும் போற்றுவோம் போற்றி போற்றி. ஞாயிறு பகவானே, சற்று நேரம் எங்களுக்காக நீ ஓய்வெடுத்துக் கொள்ளக்கூடாதா? இப்படியா சுட்டரிக்க வேண்டும் என்று மக்கள் மனதிலே என்ன அலைகள் ஓட, இந்த ஏன மாரியானவள் மாறி மாறி என்பது மழை, அந்த மழையாக பொழிய வேண்டும், இந்த தேசமெல்லாம் வாழ்வாங்கு வாழ வேண்டும், இந்த ஞான ஞானம் பெற வேண்டும். இங்கு இருக்கக்கூடிய அனைவரும் சுற்றி மக்கள் அனைவரும் எப்பொழுது இந்த நீராட்டானது நடக்கும், இந்த கலசங்களிலே எப்பொழுது நீர் ஊற்றுவார்கள் என்று காத்துக் கொண்டிருக்க சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்களை ஓத இருக்கின்றார்கள். இன்னும் சற்று நேரத்திலே இங்கு குடமுழுக்கு நிகழ்வானது நடைபெற இருக்கின்றது. இந்த திருப்பணி குழுவினை சார்ந்தவர்கள் அனைவரும், வேகுப்பட்டி நகரத்தார்கள், நாட்டார்கள் அனைவரும் மிக சிறப்பாக ஏற்பாட்டினை செய்திருக்கிறார்கள். இதோ நமக்காக சூரிய பகவான் சற்று நமக்காக ஓய்வெடுக்க சென்று விட்டார். ஆம், நம்மளுடைய இந்த வெப்ப அலையானது ஞான அலையாக ஒளி வீச வேண்டும். இந்த மாரியை வழிபடுவதனால் நமக்கு இன்னல்கள் போகும், வாழ்விலே நமக்கு இருக்கக்கூடிய நன்மை நன்மைகள் எல்லாம், நமக்கு வெற்றிகள் எல்லாம் மிக விரைவிலே வர இருக்கின்றது.
ஹர நம பார்வதி பததே ஹர மகாதேவ. தென்னாடு சிவனே போற்றி, தென்னாட்டவருக்கும் இறைவா போற்றி. ஸ்ரீயனமாரிம்பிகா பீட நிலய ஜெகதம்பிகே.
உலகறிந்த உன்னதத்தை உய்வண்ண மனதுடனே உரிமை கொண்டு வடிவமைத்தார் நகரத்தார், நாட்டார், ஊரார். சீரும் சிறப்புமாய் நடத்துகின்ற இந்நன்னாள் பொன்னாள் வேளையிலே சர்க்கரை பந்தலில் தேன்மழை பொழிவது போல் அனைவருடைய அக்கறையாய் இன்று திருக்குட நன்னீராட்டு பெருவிழா எனும் பெருஞ்சாமி விழா சிறப்பாக நடந்து கொண்டிருக்கின்றது.
அனே
இந்த ஆர்த்தலும் அழகுடனே அசோக சக்கரமாய் சூரியன் உதிக்கின்றான். சிறையா நெஞ்சுமாய் சிறு மாற்றத்தையும் தர உள்ளான். அப்படிப்பட்ட செய்வண்ண செயலாய் வண்ணமிகு வடிவமைத்தார்கள் என்று சொன்னால், தூய்ந்தனல் மனதுடனே தூயவர்களாய் துணை நின்று அனைதுகளாய் அழகுடனே ஆரணங்காய் அடையாளம்.
சாமானர்களே சுயங்க தேனாரம் என்ன மாப்பிள ஆதாசக்தயே நமஹ ஓம் ஆதாசக்தயே நமஹ ஓம் அனந்தாய நமஹ வாசுகுணே நமஹ ரட்சகாய நமஹ கார்கோடகாய நமஹ சங்கவாலாய நமஹ குளிகாய நமஹ பத்மாய நமஹ மகாபத்மாய நமஹ தன்மத்தியே ஈசான்யாம் உதயம் அனந்தாசனாய நமஹ தர்மாய நமஹ ஞானாய நமஹ வைராக்கியாய நமஹ ஐஸ்வர்யாய
கொள்ளுங்கள். வாழ்விலே
பலவண்ண அன்பினை கொண்டு ஓம் சக்தி ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி பராசக்தி சூழல் விரிவாய் நன்னாள் பொன்னாளிலே சீரும் சிறப்பும் நடந்து கொண்டிருக்கின்ற திருக்குறள் அன்னையாற்று பெருவிழா. வேகப்பட்டியில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாம் இடியிடித்து விழுந்திடும் நடுக்கமில்லை, இதயத்தை புரட்டிடும் அச்சமில்லை, வெடி வைத்து தகர்த்தாலும் வீழ்ச்சி இல்லை, இன்று கூட்டி வாழும் ஆட்சி இல்லை, தாகத்தை சேர்த்தாலும் மாற்றம் இல்லை, நாங்கள் எல்லாம் உங்களுக்கெல்லாம் வருகின்றோம் என்று சொல்லி இளைஞர்கள் அத்தனை பேரும் படை சூழ இதோ சீரும் சிறப்புமாக நடந்து கொண்டிருக்கின்ற இந்த திருக்குறள் அன்னையாற்று திருவிழாவானது நடந்து கொண்டிருக்கின்றது. இரண்டு மணியிலே தொடர்ந்து
குலே மாதரம் பத்மமாலினி ஆவபிரதஞ்சக்ராமி.
ஏன மாரியம்மனை நாம் மனதிலே நினைத்துக் கொண்டு எல்லா வளங்களையும் தரக்கூடிய அந்த மாரியை மாறி பெய்ய வேண்டும், மழை பெய்ய வேண்டும் என்று நாம் எல்லோரும் வேண்டிக்
இன்னும் சரியாக மூன்று மணித்துளிகள் மூன்று மணித்துளிகளை நாம் ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய குடமுழுக்கு அன்னியாற்று பெருவிழா என்று அழைக்கக்கூடிய பெரியாண்டி பெருவிழா மூன்று மணித்துளிகள் மிகச்சீரான சிறப்பு. ராஜ கோபுரத்தில், கருவறை கோபுரத்தில், கருப்பர் கோபுரத்தில் மிக அழகாக நடைபெறவிருக்கிறது. இப்பொழுது அதற்கான ஆயத்த ஏற்பாடுகளை நமது சிவாச்சாரியார் பெருமக்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். சரியாக மூன்று நிமிடம் அழகாக ஆனந்தமாக செய்து கொண்டிருக்கிறார்.
குலே மாதரம் பத்மமாலினி ஆவபிரதஞ்சக்ராமி.
ஏன மாரியம்மனை நாம் மனதிலே நினைத்துக் கொண்டு எல்லா வளங்களையும் தரக்கூடிய அந்த மாரியை மாறி பெய்ய வேண்டும், மழை பெய்ய வேண்டும் என்று நாம் எல்லோரும் வேண்டிக்
இன்னும் சரியாக மூன்று மணித்துளிகள் மூன்று மணித்துளிகளை நாம் ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய குடமுழுக்கு அன்னியாற்று பெருவிழா என்று அழைக்கக்கூடிய பெரியாண்டி பெருவிழா மூன்று மணித்துளிகள் மிகச்சீரான சிறப்பு. ராஜ கோபுரத்தில், கருவறை கோபுரத்தில், கருப்பர் கோபுரத்தில் மிக அழகாக நடைபெறவிருக்கிறது. இப்பொழுது அதற்கான ஆயத்த ஏற்பாடுகளை நமது சிவாச்சாரியார் பெருமக்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். சரியாக மூன்று நிமிடம் அழகாக ஆனந்தமாக செய்து கொண்டிருக்கிறார்.
குலே மாதரம்.
தட்டிக்கலாம்.
செட்டிநாட்டு தனித்துவத்தில் செட்டியாய் இருக்கின்ற வேகுப்பட்டியில் தேவனுடைய சிவையோன் சிவனாரின் பெயருடையாராம் சிவலோகநாதர் சிவகாம சுந்தரி நச்சிறப்பு கொண்ட இந்த வேகுப்பட்டியிலே சீரும் சிறப்புமாய் நடந்து வருகின்ற இந்த நன்னாளானது மஞ்சள் கொத்தோடு மங்களங்கள் பொங்கிட மாமரத்து இலையோடு பசுமையோடு தை திருநாள் இந்த வேளையிலே சித்திரையிலே பச்சை கொடியாக அசைக்கப்படுகிறது.
சமகாலத்திலே சக்தி விநாயகர், ஈர்ப்பேர விநாயகர் விமானம், ராஜகோபுரம், கருப்பண்ண சுவாமி மற்றும் ஏழுமானியன் மூலஸ்தானம் எல்லா விமானத்திலும் சமகாலத்தில் இப்பொழுது கும்பாபிஷேகம் நடைபெறுகிறது. சக்தி விநாயகர், ஈர்ப்பர விநாயகர், ராஜகோபுரம், கருப்பண்ண சுவாமி விமானம், ஏழுமானியம்மன் விமானங்கள்லாம் ஒரே டயத்தில் மகா கும்பாபிஷேகம் நடைபெறுகிறது.
ஆர்த்தலும் அன்பாலே
ஓம்
பல செய்தாலும் பெருமை பாங்குடனே பேருந்தை வைத்தவர்கள் நகரத்தார்கள், நாட்டார்கள், ஊரார்கள் இவரெல்லாம் ஒற்றுமையாக இருந்து ஒன்று சேர்த்து பல்கலைக்கழகம் போல இங்கே நடைபெற்றிருக்கின்ற உயிர்வென்ற உயிர்வென்ற போலாய் உயிரை வென்று உண்மையாட்டும் இந்த தலைமாறா சூரியன் போல உயிரிழந்து ஓங்குவதாய் இருக்கக்கூடிய நன்மையாட்டு பெருமையானது சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது.
ராஜகோபுரம்
ராஜா குருக்கள்
அப்படி திருங்க, திருங்க,
இன்னல் நிறைந்த இடையூறு தன்னுள் நன்மனம் சிறக்க நாடிய நாளாய் இன்று நடக்க இன்று நடந்து கொண்டிருக்கின்ற நடந்து முடிந்த இந்த திருக்கோயில்
கற்பூர ஆராதனை,
தீப ஆராதனை, தீபாராதனை சரவணன் சரவணன்
இப்பொழுது கற்பூர ஆராதனை கட்டி மேளம், கட்டி மேளம்.
இன்னல் நிறைந்த இடையூறு தன்னுள் நன்மனம் சிறக்க நாடிய நாளாய் நடந்து முடிந்த இந்த திருக்கோயில் நன்னாட்டு திருவிழாவானது.